எங்களுக்கு இவ்வளோ பெரிய மதிப்பையும் மரியாதையும் சமுதாயத்தில் உண்டாக்கி தந்த எங்கள் வெற்றி தலைவருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தலைவரே, இனிமே எங்க வேலையே உங்களோட வெற்றி இலக்கை நோக்கி உழைக்கிறது தான். உறுதியாக உழைப்போம், உங்களை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்போம். நம்ம கட்சியோடைய ஆண்டு விழாவுக்கு தலைமையேற்று நடத்தும் நம் வெற்றி தலைவரே வருக வருக என மனதார இரகரம் கூப்பி வரவேற்கிறோம். நம்மளோட இந்த ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற பீகார் மாநில ஜன் சுராஜ் கட்சியுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கட்சியுடைய தலைமை கழக நிர்வாகிகளையும் புதிதாக கட்சியில் இணைத்தவர்களையும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகளையும் வரவேற்கிறோம். எங்களுக்கும் எப்போதும் துணை நிற்கும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். மேலும் நமது விழாவை சிறப்பு செய்வதற்காக அனைத்து நிகழ்வுகளையும் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வீட்டு விழா இது, இதில் நீங்க இல்லாம விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என மீண்டும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.